சொல்றாங்க, இருங்கடா 6 மாசத்துல நான் வர்றேன் அப்படின்னா, 6 மாசம் இல்லன்னா மயிறு பிடிங்கிறியா நீ? 6 மாசம் இல்லடா, 6 வருஷம் எடுத்துக்க, உன் கட்சியை வளரு, நீ முதலமைச்சரா உட்காரு, இல்ல விஜய் முதலமைச்சரா உட்காரட்டும், நீ துணை முதலமைச்சரா உட்காரு, அப்போ நாங்க எதிர்கட்சியா உட்கார என்ன மயிரை புடுங்கிருவேன்னு நான் பாத்துறோம். பேசுற 6 மாசத்து வந்து புடுங்கிருவாரா இவர் வந்து. மொத்தம் உன்னை வீடு புகுந்து அடிக்காத வரைக்கும் நீ வந்து சந்தோஷம் நினைச்சுக்கிட்டு இருக்கடா. நீ என்ன பெரிய பருப்பாடா நீ? உன்னை யாரும் தொடவே முடியாதா? இல்ல மத்திய அரசாங்க ராணுவத்தை கொண்டாந்து நிறுத்தினாலும் உன்னை தொட முடியாதுன்னு நினைக்கிறியா? விஜய்க்கு முன்னால இவன் பேசுனதை இவன் பேசி அவன் பேரெடுக்க நினைக்கிறான். அதாவது உச்சபட்சமா தலைவரையும் செந்தில் பாலாஜியும் சின்ன இளந்தலைவரும் விமர்சனம் பண்ணா நம்ம பேரு சோசியல் மீடியால பரவும். அப்ப திமுக காரன் பூரா மொத்த திமுக 2 கோடி திமுக காரன் இது பண்ணுவான். அப்ப சோசியல் மீடியா பூரா நம்ம பேர் தான் இருக்கும். விரைவில் ரீச் ஆகணும். இது ஒரு ரீச் ஆடா? காரி துப்பன்டா மூஞ்சில. இதெல்லாம் ஒரு ரீச் ஆடா? 41 பேர் பலி கொடுத்ததுக்கு ஒரு இரங்கல் தீர்மானம் கூட போடாம, அதுக்கு ஒரு அர்த்தம் தெரிவிக்காம திமுக தலைவரையே திமுகவே திட்டுறேன்னா உனக்கு பாஜக கொடுத்த இதா? யார் வேணாலும் கொடுத்துக்கலாம், உனக்கு சொந்த மூளை இல்லையாடா?